அனைவருக்கும் வணக்கம். Swami Vivekanandar ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார். ஒருவன் குறுக்கிட்டு கேட்டான், ஆண்டவனை அடைய நாம் ஏன் ஆலயம் செல்ல வேண்டும்? ஆலயமின்றி ஆண்டவனை அடைய முடியாதா என்று. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் முன் அவனிடம் கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார் Vivekanandar. அவன் ஓடிப்போய் ஒரு செம்பு நிறைய தண்ணீர் கொண்டு வந்தான். இப்போது Swami கேட்டார், நான் தண்ணீர் தானே கேட்டேன், எதற்கு இந்த செம்பு? செம்பு இல்லாமல் தண்ணீர் கொண்டு வர முடியாதா என்று. குழம்பி போனான் அவன். அது எப்படி முடியும் என்று கேட்டான். இப்போது பதில் சொன்னார் Swami, ஆம் சகோதரனே, தண்ணீரை கொண்டு வர செம்பு தேவைப்படுவது போல ஆண்டவனை உணர்ந்து மகிழ ஓர் இடம் வேண்டாமா? அதுதான் ஆலயம். ஆனாலும் செம்பே தண்ணீர் தராது, ஆலயமே ஆண்டவனாகாது. நன்றி.